இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 30 இன்ச்சு பாடி பிரின்சஸ் கட்டு போட் நெக் வச்சு போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு அட்டவணையும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக போடுறோம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய 30 இன்ச்சு போட் நெக்கு பிரின்சஸ் கட்டு. உயரம் 12. ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் வச்சுக்கணும். 30 இன்ச்சு பாடி, 14 இன்ச்சு ஷோல்டர் இருக்கும் அவசியம். 14 நான் வச்சுட்டேன். 14லேருந்து 1.25 தள்ளிக்கங்க. இதான் முண்டா இறக்கம். இப்போ கடைசியிலிருந்து தான் இப்போ நம்மளுடைய கழுத்துக்கு எவ்வளோ வைக்க போகிறோம், 2 இன்ச்சு அவங்களுக்கு ஃபினிஷிங் வர மாதிரி 2.5 வைக்கிறேன். 2.5. இதுதான் போட் நெக். பின்பக்கம் 30 இன்ச்சு பாடி, 2.5 இன்ச்சு இறக்கணும் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. 2.75 இறக்கணும்னாக்கா 3 வந்துடும். போட் நெக் 2.5. இப்போ முண்டா இறக்கம் 4.75 இறக்கிக்கலாம். இப்போ இங்கேருந்து அரைஞ்சு நவுத்திங்க, அரைஞ்சு நவுத்திட்டு கோடு போட்டுங்க. இப்போ சி 30, 7.5 ப்ளஸ் போட் நெக்குனால 1 இன்ச்சு 8.5. இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பிரின்சஸ் கட்டுனால வெட்டிட்டு இருக்கோம். 8.5. இடுப்பு 25, 6.25, 1.25, 1.5. ஏஹெச் வந்து 13, 6.5 வருதான்னு பார்க்குறோம். மெதுவாக பாருங்கள், 6.5 கரெக்டாக வந்துடுச்சு. இதுக்கு சென்டர் பண்ணிக்கோங்க. 5க்கு சென்டர் 2.5.
இதுதான் முண்டா. முண்டா குடையக்கூடாது, குடையாமல் அழகாக மேலாக ஏந்திராப்புல எடுக்கணும். 6.5 வந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. லைட்டாக வேணால் உள்ளே போகலாம். வந்துட்டோம். இது போட் நெக் மாடல். 7.5ல் பாதி 3.75. 30 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். டாட் ஒரு உயரம் 3.5 இன்ச்சு இருந்தால் போதும். 3.5. இது பேக்கு. ஏன்னா இது கழுத்து மேலே இருக்கனால இது வந்து நீட்டாக கொஞ்சம் கூட போட்டுங்க. ஒரு இன்ச்சு வச்சுங்க. ஒரு இன்ச்சு வச்சுட்டிங்கன்னா இழுக்காமல் இருக்கும், இழுக்காமல் இருக்கும். அதுக்காக நம்ம இப்படி போட்டிருக்கோம். முண்டா வரைஞ்சதை பார்த்துட்டீங்க எல்லாருமே. ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு ஃபினிஷிங் வந்துடும். இப்போ பேக்கு வரைஞ்சிட்டா ஃப்ரண்ட் வரைய போகிறேன். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பிரின்சஸ் கட்டு அனுப்ப போகிறோம். போட் நெக்கு எல்லாமே உள்ள மாடல் இது. 2.75, 3.25, 5, 4.5. எவ்வளோ சோல்டர் இருக்குன்னு பாருங்கள். 14, 6, 7 வச்சுருக்கேன். இங்கே 6 வாங்கி போதும். 6.5. இங்கே என்ன வச்சோம்? 2.5 வச்சோமா, அந்த 2.5 இங்கே வச்சுருங்க. 5.5 வச்சுருக்கோம். அங்கே 7, இங்கே 6.5 வச்சுருக்கோம். 1.25 தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. இது போட் நெக்கு, ஃப்ரண்ட்டும் போட் நெக்கு. ஃப்ரண்ட்லேயும் 2.75 இறக்கிக்கிறேன். ரொம்ப இறக்க வேணாம், ஏன்னா 30 இன்ச்சு பாடி தான். தச்சோன்னா 3 இன்ச்சு வந்துடும். இங்கே என்ன முண்டா இறக்கியிருக்கோம்? 4.75. இங்கே இறக்கிறோம். ஃப்ரண்ட் டாட்டு 29, 8.25 நிறைய இறக்கியிருக்கேன். இங்கேருந்து 3.5 இன்ச்சு இறக்கிட்டோம். டாட்டு 29 மூணாக பிரிச்சா 10, 3 இன்ச்சு வைக்கிறேன். 1.25 1.25. இதில் பாதி 1.5. இங்கேருந்து எவ்வளோ இருக்கும் பாருங்க, 5. இந்த 5 இங்கே வச்சுருங்க. ஃப்ரண்டில் வந்து நேராக ஒரு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணிங்க. இந்த இடம் மட்டும் ஒரு கிராஸ். எதுக்குனாக்கா இந்த இடத்துல வந்து லூஸ் அடிக்கும், அதனால் லைட்டாக கிராஸ் பண்ணிடுங்க. இந்த இடம் மட்டும் கிராஸ் பண்ணிடுங்க, அப்போ தான் டைட் அடிக்கும். இப்போ இடுப்பு 25, 2.25, 4, 6.25, 3.75 இருந்தாலே போதும். 29, 7.25, 6.5 கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு இதுக்கும் இடுப்பு பார்க்க போகிறோம். 30 C2 நம்மளுக்கு வந்து 7.5 வேணும், 7.5 இருக்குது.
இப்போ இங்கேருந்து பிரின்சஸ் கட்டு வளைய போகிறேன். பிரின்சஸ் கட்டு வரைஞ்சிட்டோம். இது பட்டி வச்ச பிரின்சஸ் கட்டு வரைஞ்சி எடுத்தோம். இது ரெண்டரை தச்ச உடனே ரெண்டாக மாறிடும். கழுத்து ரொம்ப ஷார்ப்பாக உள்ளே போகக்கூடாது. இப்படி தான் போட் நெக்குன்னு அப்படி அழகாக வந்து மேலாக தூக்குனாப்புல தான் இருக்கணும். இது மாதிரி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டணும். இதை வெட்டிட்டு கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிட்டு இதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. இந்த ஷோல்டரு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்போது இது எதுக்கு துணி வச்சிருக்கேன்னா கழுத்து விலகாம அதுக்கு தான் துணியை வச்சு வெட்டிட்டு அப்புறமேல் வெட்டிங்க. கழுத்து தச்சோன்னே வெட்டிங்க, அப்போ தான் சிறப்பான முறையில் இருக்கும். முண்டா ரவுண்டு எல்லாமே எடுத்துட்டோம். பிரின்சஸ் கட்டு கடைசியில் வெட்டுவோம். இப்போ கை வெட்டின பிறகு கை வெட்டிட்டு பட்டி வெட்டிட்டு அப்புறமேல் தான் பிரின்சஸ் கட்டு நான் வெட்டுவேன். அது ஈஸியான மெத்தடு சொல்லித்தரேன். போட் நெக்குனால கை வந்து எல்போ கை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்போ கை வெட்டுறேன். 8.5 வைக்கிறேன். கை லூஸ் 9, ஏஹெச் 13, 6.5 5.5, 5.5 பாதி 2.75, 5.5 வைக்கிறேன். 6.5 இங்கே வச்சுட்டேன். இப்போ ஸ்கேல் வந்து இந்த பெண்டு ஸ்கேல் போடுங்க, ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போடாதீங்க. ஏன்னா வந்து எல்போ கைனால கொஞ்சம் அழகாக இருக்கணும். அப்படி பிடிச்ச மாதிரி போனால் அழகாக இருக்கும். இது 5.5, இது 6.5. இது 30 இன்ச்சு பாடிக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகிறதுக்கு வெட்டிகிட்டு இருக்கேன். அவங்க அட்டவணையும் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே கேட்டதுனால ரெண்டுமே சேர்த்து அவங்களுக்கு கொரியர் நாளைக்கு பண்ண போகிறோம். இன்னைக்கு பண்ணல.
இப்போ கை வெட்டிட்டோம். கையை அர்க்காத் பண்ணிடுவோம். அர்க்காத் பண்ணிட்டு கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிடுவோம். பேக் கரெக்டாக இருக்கணும். பேக்கில் வச்சு பார்ப்போம். நான் ஃப்ரண்ட்டை வச்சு பார்க்குறேன், பேக்கை வச்சு பார்ப்போம். பேக் கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டை வச்சு பார்க்க போகிறேன். கை முண்டா கரெக்டாக இருக்கணும். அது எந்த வகையான தப்பு வந்துடக்கூடாது. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. அக்யூரேட்டாக இருக்குது. கை பேக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ தான் பட்டி வெட்ட போகிறோம். வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 2.75, 3, 3, இங்கே 2.75. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 5.5, 5.5 வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குது? 3 வச்சுட்டேன். இப்போ இங்கே 2.5, இங்கே 2. இடுப்பு 6.25, 6 வைங்க போதும். அரைஞ்சு கம்மியாக வைங்க.
அப்படி கொண்டு வந்து அப்படி சேர்த்தா கரெக்டாக கச்சுன்னு உட்காரணும். இந்த இடுப்பில் ஜாயின் பண்ணானாக்கா கரெக்டாக போய் உட்கார்ற மாதிரி நம்ம பட்டி வெட்டி கொடுக்கணும். ஓகே, எல்லாம் வெட்டிட்டோம். இப்போ இது வரைக்கும் பட்டியும் ஓகே, எல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பட்டி வெட்டிட்டோம், கை வெட்டிட்டோம், எல்லாம் வெட்டிட்டோம். இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்ட போகிறேன். இது யார்கிட்ட கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி ஒரு மெத்தேடு. இது ரெண்டும் தனித்தனியாக வெட்டியாச்சு. இப்போ இதை ஒன்று சேர்க்கறது எப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியாகவும் தெரிஞ்சுக்கோங்க. இது ஈஸி மெத்தேடு, யாரும் இது வரைக்கும் யூடியூப்பில் சொல்லி கொடுக்காத ரகசியம். வச்சுங்க. இதில் அப்படி அழகாக அப்படி கோடு போட்டுங்க. இதுதான் சென்ட்ரு. இப்போ எவ்வளோ தைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இது ஈஸி மெத்தேடு. யார்கிட்ட கொடுத்தாலும் ஒரு நம்ம தைக்க தெரியாதவன்கிட்ட கொடுத்தா கூட தச்சு கீழே போட்டுருவான், ஆல்ட்ரே வராது. ஆல்ட்ரு வராத ஒரு விஷயம். ஒரு கட்டிங் மாஸ்டர் வந்து எப்படி வேணாலும் வெட்டினாலும் யாரும் தைக்கிற மாதிரி உள்ள மெத்தடை நம்ம வெட்டி கொடுக்கணும். வெட்டிட்டோம்னா சிறப்பான முறையில் இருக்கும், யாரும் வந்து குறை சொல்லாத அளவுக்கு இருக்கும். இங்கிட்டு காலஞ்சி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் இது கிராஸ் கட்டிங்கில் போடணும். இது கிராஸ் கட்டிங், அது நேர் கட்டிங், இது கிராஸ் கட்டிங். இந்த துணி போடும்போது மட்டும் கிராஸில் போட்டுங்க. இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பிரின்சஸ் கட்டு போட் நெக்கு எல்லாம் வச்சு அனுப்ப போகிறோம்.
இப்போ வர அழகாக ரெண்டு பக்கம் கால் கால் இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ இது இப்படி இதுக்குள்ளே விட்டுட்டிங்கன்னா இதில் அப்படியே தச்சு போட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேர்ந்துருச்சா பாருங்கள், பிரின்சஸ் கட்டு ஓகே ஆயிடுச்சு. இது ஒரு புதுமையான விஷயம். இது யாரும் யூடியூப்பில் சொல்லி கொடுக்காத ரகசியம். இது மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியில் வரும். பிரின்சஸ் கட்டு வந்து தனித்தனியாக கால் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணி இது இப்படி எப்படி வேணாலும் இப்படி இருந்து தைக்கலாம், அப்படி இருந்து தைக்கலாம், எப்படி வேணாலும் தைக்கலாம். இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். இது வந்து கோயம்புத்தூருக்கும் போகக்கூடிய பேட்டர்ன். இதே மாதிரி பேட்டர்ன் போட்டிங்க போட சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு குறைந்த விலையில் போட்டு தரப்படும்.